நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நாளை மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் Good News. மகளிர் உரிமைத் தொகை கிடைத்தவர்கள், வழங்க வழக்கம் போல் பெற்றுக் கொண்டிருப்பவர்கள், மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவர்கள், விடுபட்டவர்கள், பயனாளி இல்லாதவர்களுக்கு இதன் மூலமாக ஏதேனும் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, ஏதேனும் முக்கிய அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, இந்த உத்தரவின் அடிப்படையில் யாரெல்லாம் பயன்பெற முடியும், இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான சலுகைகளை பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை முதல் கூடுதல் பயனாளிகளுக்கு உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டத்தில் பயன்பெற சில முக்கிய நிபந்தனைகள் உள்ளன. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஐந்து ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கக்கூடாது. சென்னையில் அறுநூறு சதுர அடிக்கு மேல் வீடு அல்லது மற்ற நகரங்களில் ஆயிரம் சதுர அடிக்கு மேல் வீடு வைத்திருக்கக்கூடாது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மகளிர் மேம்பாட்டிற்காக தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்தார். கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்தின் முதல் கட்டமாக சுமார் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பயனாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மகளிர் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தும் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை மற்றும் நடுத்தர குடும்ப பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. இது ஒரு முக்கிய நலத்திட்டமாகும். இருபத்தி ஓரு வயது முதல் அறுபது வயது வரை உள்ள பெண்கள், திருநங்கைகள் உட்பட இத்திட்டத்தின் கீழ் பயனடையலாம். இதில் விண்ணப்பித்தவர்களின் தகுதி வாய்ந்தவர்களுக்கு நாளை முதல் உரிய தொகை வழங்கப்பட உள்ளது. இதற்கான நிகழ்ச்சி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடக்க உள்ளது. மதியம் மூன்று மணிக்கு நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை தாங்குகிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலை வகிக்கிறார். வருமான வரி செலுத்துபவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. இத்திட்டம் பெண்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் பல குடும்பங்கள் பயனடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் வந்து ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பயனாளர்களுடைய வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இதில் இரண்டாம் கட்டமாக வந்து பயனாளிகளை சேர்க்கக்கூடிய வகையில் வந்து இந்த நாளை முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாளை முதல் வந்து கூடுதல் பயனாளிகளுக்கு உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, இந்த திட்டங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.